ஹீலிங் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card. இப்போ ரெய்க்கினால நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ நன்மைகள் வந்து கொடுக்கும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து reiki என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை நீங்களும் வந்து கேளுங்க. உங்களோட லைஃப்லேயும் வந்து reiki எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குன்றதை உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு உங்களை பார்த்தாலே போறோம். ரொம்ப thanks. ரொம்ப எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு நிஜமாலே. ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிட்டு இருக்கு எல்லாம்.
Thank you aunty, thank you.
நிறைய சேஞ்சஸ் சொல்றதுக்கு தான். ஆனா கிட்டத்தட்ட நான் 4 இயர்ஸா கனெக்ஷன் உங்களோட இருக்கேன்.
ஆமா ஆமா, 4 இயர்ஸா இருக்கீங்க.
ஆமா, நான் 4.5 இயர்ஸாவே கனெக்ஷனாவே இருக்கேன். இன்னி வரலையும் ஒரு செஷனும் விடல, ஒண்ணுமே விடல. அடுத்தது என்னன்னு தான் திரும்பி திரும்பி கேட்பேன்.
ஆமா,
அடுத்தது எங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்பேன் உங்களை நெக்ஸ்ட்.
உங்களை எந்த கிளாஸ்லயாவது பார்க்கலன்னா நான் தான் உங்களை மிஸ் பண்ணுவேன். நீங்க இல்லாத எந்த கிளாஸுமே நான் பார்த்தது இல்ல.
நான் மிஸ்ஸே பண்ணதில்லை இது வரலையும்.
எல்லாத்துலயும் இருப்பீங்க.
பௌர்ணமியோ இதோ எல்லாமே 4 வருஷமா நான் இதை ஒழுங்கா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் எல்லாம் ஃபுல்லாவே. நிஜமாலே சொல்லக்கூடாது எதுவுமே, சொல்றதுக்கே வாய் இல்லை.
Thank you,
ரொம்ப அனுபவிக்கிறோம் அவ்வளவுதான் நன்னா.
thank you aunty. Sir Arul sir,
Good morning madam.
எங்க அர்ஜுன்?
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். மாஸ்டர் 3 மணில இருந்து உட்காந்துருந்தா மாஸ்டர், நீ சண்டை போட்டு தூங்க வச்சவன இப்பதான்.
ஓ அப்படியா?
நீ பேசாம தூங்கு. 3 மணில இருந்து இருந்துச்சா மாஸ்டர். நல்ல செஷன் நல்லா இருந்துச்சு மாஸ்டர். நல்லா எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வாட்டர் ஹீலிங் எல்லாம் ரொம்ப கை நல்லா ஹீல் பண்ண தெரிஞ்சு ஃபீல் பண்ண முடிஞ்ச என்னால கண்டிப்பாவே.
ஓகேங்க சார், ஓகேங்க.
ஆமா, சூப்பரா இருந்துச்சு master.
Thank you sir, தேங்க்யூங்க.
Thank you master.
Hi ma'am.
ஹாய்ங்க, சொல்லுங்க. கரண்ட் இல்லையா?
மேம் ஆமா மேம், நான் பிரியதர்ஷினி பாண்டிச்சேரியிலேருந்து பேசுறேன்.
ஓ
ஆக்சுவலி நேற்று மதியத்துல இருந்தே கரண்ட் இல்லை. உங்க செஷன் அட்டன் பண்ணணும்னு ஐயோ சார்ஜ் போயிட போது, கரண்ட் வருமா வராதா இதே இதுலயே இருந்தேன். உங்களோட கைடன்ஸ்ல தான் மேம் ஆக்சுவலி ஒரு பாஸ்ட் ஒரு 5 months உங்க கைடன்ஸ்ல தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ
பெருசா எனக்கு கைடன்ஸ் தரதுக்கு யாரும் கிடையாது. உங்களோடத ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா உங்களோட கைடன்ஸ் எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பா டிஃப்ரென்ஸ் மாறிக்கிட்டே வருது. இன்னும் நல்லா டிஃப்ரென்ஸ் நான் லைஃப்ல பார்ப்பேன்னு கண்டிப்பா நம்புறேன்.
ஓகே.
ஆக்சுவலி ஜான்வரில இருந்து ரேக்கி கத்துக்கணும்னு நினைச்சேன்.
ஓ
கரெக்டா நீங்க அதே மாதிரி நிறைய இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பி. ரொம்ப thank you so much ma'am உங்க கைடன்ஸ்க்கு. ரியலா கண்டிப்பா எனக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துது. நீங்க சொல்றது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கூட எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்றது எப்படின்னு ஆக்சுவலி தெரியல. கூகுள்ல போய் சர்ச் பண்ணிட்டு இப்பதான் ரைஸ் பண்ண ஆக்சுவலி ஆமா டக்குன்னு கனெக்ட் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
Thank you so much ma'am. Thank you so much.
தேங்க்யூங்க.
மேம் கீதா பேச.
சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் மேம், ஆக்சுவலா வந்து நான் இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் பிரம்ம முகூர்த்தா ஹீலிங் செஷன் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணேன். செகண்டு அதான் ரெகுலரா இப்ப நாலுமே அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுல வந்து செகண்ட் அந்த லாமா ஃபேரா இது கொடுக்க ஆரம்பிச்சீங்க பாத்தீங்களா, அதுல இருந்து வந்துட்டு நான் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஏர்லி மார்னிங் அப்படிங்கறத வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்து தடைகள்லாம் தாண்டி வரோம் அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாவே வந்து நான் அந்த ஏர்லி மார்னிங் எழுந்து ரெய்கில ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேம். அது வந்து நான் மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணணும். ஸோ அந்த பிளாக்கேஜஸ்லாம் பெருசா நடந்தாதாங்கிறதுல இதுவே ஒரு பெரிய காட்ஸ் கிரேஸ் மேம், உங்களுடைய பிளெஸிங்ஸ். ஸோ இது வந்து எனக்கு இந்த ரெகுலரா இந்த 3 மந்த்ஸா ஏதோ 1 or 2 days அப்படி இப்படின்னா மிஸ் ஆகுது. பட் ஆனா நான் ரெகுலரா எழுந்து ப்ராக்டிஸ் பண்றேன் மேம். திரும்பவும் உங்களுடைய பிளெஸிங்ஸ் எனக்கு வேணும் மேம், இது ரெகுலரா பண்றதுக்கு. Thank you ma'am.
கண்டிப்பா இருக்கும். பண்ணுவீங்க.
Thank you ma'am. Thank you.
ஓகேங்க, ஓகே.
மேம்?
பேர் சொல்லுங்க.
அஸ்வினி மேம்.
சொல்லுங்க.
மேம், நான் வந்து எப்பவுமே ஒரு 4 மந்த்ஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டங்களா இருந்துச்சு. அண்ட் உங்களோட ஜீலிங் இது நான் பார்த்துட்டே வந்திருக்கேன். மீன் நீங்க இன்ஸ்டாகிராம்ல தான் நான் உங்களை பார்த்துட்டே வந்திருக்கேன்.
ம்.
அண்ட் நீங்க கொடுக்குற அந்த கைடன்ஸ் எனக்கு ரொம்ப அது ரொம்ப ஹீல் ஆயிட்டு இருக்கு மேம்.
ஓகே
ஒன்னொன்னும் நான் என்னோட பசங்களுக்கும் சொல்றேன். காலையில நான் மீன்ஸ் மந்த்லி ஃபர்ஸ்ட் டேட்டில் நீங்க ரேபிட் அண்ட் ரேபிட் ரேபிட் அன்னுட்டு சாண்ட் பண்ணுங்க. அது ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் நம்மளுக்கு மீன்ஸ் நீங்க சொல்றீங்க இல்லையா, நான் மைண்ட்ல எடுத்துட்டு பசங்களுக்கும் சொல்றேன், அடுத்தவங்களுக்கும் சொல்றேன். It is so என்ன சொல்றது, யூஸ்ஃபுல்லா இருக்கு. அண்ட் மென்டலி கூட எனக்கு ரொம்ப இதாயிட்டு இருக்கு ma'am.
Okay okay.
Thank you so much ma'am.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.
உங்ககிட்ட பேசணும்னுட்டு அப்போல இருந்து ட்ரை பண்ணேன் மேம். இந்த ரைஸ் எப்படி அந்த ஹேண்ட் ரைஸ் பண்றது கூட தெரியல எனக்கு. I was just searching searching searching. லாஸ்ட்ல உங்ககிட்ட இன்னைக்கு நான் பேசணும், நான் ஏந்திச்சு மீன்ஸ் நீங்க சொன்னீங்க இல்லையா, மீன்ஸ் நான் நீங்க வந்து உள்ளே வரணும்னா நான் வந்து அந்த எனர்ஜி வரும் வரும்னு சொல்லிட்டே இருந்தீங்க. அந்த எனர்ஜி நான் ஃபீல் எப்பவுமே அவ்வளவுதான். உங்களை பார்த்தா உடனே அந்த எனர்ஜி நான் இன்னைக்கு வந்து உங்க இதுக்கு ஜாயின் பண்ண, நேத்து ஈவினிங் நைட்டு தான் நான் ஜாயின் பண்ணேன் மேம். நான் இன்னைக்கு ஜாயின் பண்ணணும், இன்னைக்கு ஜாயின் பண்ணணும் அன்னுட்டு எனக்கு தெரியல எப்படி அந்த இது எல்லாமே ஒரு அந்த இதெல்லாம் கத்துக்கிட்டு நான் ஜாயின் பண்ணேன் ma'am.
ஓஹோ. ஓகே.
Thank you so much ma'am. Really I'm so happy ma'am. அது நடந்துட்டு இருக்கு எல்லா விஷயமும்.
தேங்க்யூங்க.
நீங்க அந்த இன்ஸ்டாகிராம்ல பார்த்து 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 அது எனக்கு நடந்துட்டு இருக்கு ma'am.
Okay
Thank you so much ma'am.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.